ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு மொறுமொறுன்னு வடை ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். பாருங்கள், நான் ஒரு டம்ளருக்கு வெள்ளை உளுந்து எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. அதுக்கு தேவையானதுக்கு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பச்சை மிளகா கொஞ்சம் வச்சுருக்கேன், கொஞ்சம் அரிசி மாவு வச்சுருக்கேன். உளுந்தில் போட்டு கொஞ்சம் சேர்த்து பசைஞ்சு வடை சுட்டோம் அப்படின்னா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நம்ம மிக்சியில் தான் செய்ய போகிறோம். அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். ஏன்னா சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றப்ப நறுக்கி போட்டோம் அப்படின்னா காரம் வாயில் தண்டும். அதனால் இப்படி அரைச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணியை நிறைய ஊற்றாமல் அந்த நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூனுக்கு அரிசி மாவு போட்டுக்கிறேன். அப்போ தான் அந்த மொறுமொறுப்பு இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் ப கருவேப்பிலையெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பதத்தில் இருந்தால் போதும், சூப்பராக வரும். ரொம்பவும் கெட்டியாக இருக்க வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றி நல்லா சுட வச்சுருவோம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே கையில் அழகாக எடுத்து நம்ம போட்டுடலாம். இதுக்கு வேறு எந்த இது பேப்பரில் வச்சு போடுறதோ இலையில வச்சு போடுறதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்ல. கையிலேயே அழகாக பாருங்கள், ஒட்டாமல் அப்படியே வரும். நம்ம ரவுண்டாக எடுத்து இப்படி பண்ணிவிட்டு உருண்டை போட்டு எண்ணெயில் விட்டோம் அப்படின்னாலே ரவுண்டாக அழகாக கையில் ஒட்டாமல் இந்த பாருங்கள் வருது பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வரும். வெந்த உடனே மேலே அழகாக எலும்பி நல்லா வரும் புஸ்ஸுன்னு. பாருங்கள், உங்களுக்கே பார்த்தா தெரியும். மேலே எலும்பி வந்தோடனே பெரட்டி போட்டு சூப்பரான மொறு மொறுன்னு வடை ரெடி ஆயிடுச்சு. அதிகபட்சம் நம்ம ஊற வைக்கிற டைமை தவிர மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும். நல்லா மொறு மொறுன்னு பத்து நிமிஷத்தில் வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.